கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. முக்கட்பரமரையிடப்பாக முதலாய் முளைத்துத் தழைத்தவளே, முன்னம் அவனை ஈன்றவளே, முடிவில் அவனை ஆண்டவளே, செக்கரை இளமாமதிவதன தெளிவிற் தெளிவே தேன்மொழியே, தேவி ஆதி பரஞ்சோதி ஸ்ரீபீடாதி அருளாதி பக்கத்துணையே பார்வதியே பரமேஸ்வரியே காரணியே பஞ்சாட்சரியே உலகேழும் படைத்த தாயே பைங்கிளியே மக்கள் தமைப்போல் என்னை காக்க வகை நீ அருள்வாய் வளமயிலே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தில்லை அதனுள் நடனமிடும் திருவே அருவே திகழ் உருவே தெளிந்த பரமே சிற்பரமே ஜெகச்சூத்திரமே நான் மறையே அல்லை தொலைக்கும் அருமருந்தே அமுதானந்த கடற்பெருக்கே அறிவுக்கறிவாய் இருக்கும் முனை அனைத்தும் துதிக்கும் அருள் பறையே எல்லை கடந்த பரவெளியே இசை புட்களமே அகண்டிதமே இதத்துக்கிதமாய் இருப்பவளே இரவு பகலாய் ஒளிர்பவளே வல்ல சோமான் சூடியிடம் வளரும் வாழ்வே என் கோவே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அணியும் கனக ஒளிமலையே அமுத நதியே அருள்கடலே அதிகாராதி தேவதையே அகண்ட முடிவில் ஒளிர்ச்சுடரே பணியும் அணியும் புயத்தாளே பரநாதாந்த மடத்தாளே பழகும் அடியார் இதயத்துள் பரவியிருக்கும் பணிமொழியே துணியும் மனதாகிய யோகி தொடரும் படியே தொடர்பவளே தூங்கா துறக்கமானவளே தொலையா சுகமும் மானவளே மணியங்கிரணி விளையாடி வளரும் கொழுவீற்றிருப்பவளே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நான் வேறென நீ வேறானாய் நானா வேதப் பொருளானாய் நாயேன் இனி யாருடன் பேசி நன்னும் குறையை போக்குவது தான் வேதாந்த முடிவானால் தனக்கோர் செயலும் உண்டாமோ சர்வானந்த சக்கரத்தி ஷட்கோணத்தி சதுர்க்கரத்தி தேன் வேறு ருசி உண்டாமோ தீபத்து ஒளி வேறுண்டாமோ தேகம் உயிரும் உயிருக்குயிராய் சிவமே ஒன்றாயானாயே வான் வேறுண்டோ திருக்கிருஷ்ணன் வளரும் துணைவி நீ உரையாய் மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஹரி ஓம்.
अन्यथा चरणं नास्ति त्वमेव चरणं मम, तस्मात् कारुण्यभावेन रक्ष रक्ष परमेश्वரி.